செங்கால நேரம் சொத்துண்ண போறோம், சொத்துண்டு தானா தூங்க போறோம்.
துண்டு துண்டு வந்து பாயனுக்குது போய்.
எப்பா நான் எட்டு வச்சுக்கிறா?
எட்டு வச்சுக்காத கொஞ்சம் வாங்களாடா. அங்க சீதையை பார்க்க விடுறீங்களாடா? உங்க அம்மா காரினா அங்க குறைச்சல் கூத்துனுக்கிறா, நீ வேற இங்க பாட்டு பாடி தோலை கூத்துனுக்கிற.
ஒரு புள்ளைய எட்டு வச்சுக்கிறா, உனக்கு மச்சாச்சுக்குதாடா?
அப்ப நான் வாடா போடா இருந்து போய் சாவு.
டேய் நானே எட்டு எட்டு வச்சுக்கிறா.
கண்ணாடி பாத்துக்கிறியாடா? உன் மூஞ்ச என் மூஞ்ச ஒட்டே ஒட்டாது. அப்பா என்ன கூப்பிடாத நீ.
அப்ப நான் பெரிய பையன் கூப்பிட்டா?
நீ எந்த அப்பாயும் கூப்பிடாத, வீட்டாண்டு வெளியே போடா.
டேய் பண்ணு பாயா, பாட்டு பார்த்து குத்தமாடா, விட்டு விட்டு வெளியே போக சொல்றலா?
ஐயா, என்ன இப்படி கத்திட்டே இருக்கிறீங்க? யோ, எனக்கு எப்ப வாங்கி தர ஒட்டியானா?
அம்மா இது ஆளு நஷ்டம்மா.
யோ, ஏன் அந்த பிள்ளை அடிச்ச?
இங்க பாரு, உன்னை அடிக்க முடியாது, அதனால தான் அவன் அடிச்சேன். கம்முன்னு போயிடு.
யோ, அவனை அடிச்சு அடிச்சுக்கோ, ஒட்டியானம் எப்ப வாங்கி தருவ?
பாக்கிறதுல கேட்டீங்க நாடி நினைச்சு நீரா?
அந்த சீரியல்ல எவ்வளவு அழகா போட்டிருக்க அந்த வேதவல்லிய, அது மாதிரி நான் போட்டுக்க தேவையில்ல.
வேதவல்லி இருக்கிறது இருபத்தி எட்டு சைஸ், நீ இருக்கிறது நூறு சைஸ்.
இதோ பார், இது மாதிரி கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காத. ஒழுங்கா எனக்கு ஒட்டியானம் வாங்கி கொடு, இல்லைன்னா வீட்டு விட்டு வெளில போயிடுவேன்.
அந்த நல்ல விஷயம் மட்டும் பண்ணிட்டேனா உங்க வீடு தேடி ஒட்டியான எடுத்துன்னு வந்து தருவேன்.
கிண்டல் பண்றல நீ, விளையாடாதயா, நான் கண்டிப்பா போயிடுவேன்.
அம்மா வாமா போயிடலாம், இந்த ஆளு நம்மளுக்கு வேணாம்.
நீயும் எனக்கு வேணாம். உன்னை ஏதோ ஹாஸ்பிட்டல் மாத்தி வந்தோம்னு நினைக்கிறேன்.
நாம நீ எப்படி பேசுற?
ஏண்டா உன் மூஞ்சி என் மூஞ்சி ஒட்டுதாடா? என்னடா மூஞ்சி இது?
இந்த ஆளும் அப்படிதான் கேக்குறான், நீ அப்படிதான் கேக்குற. ஒரு பாட்டு பார்த்து எப்படியா கேப்பீங்க?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.